முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்றே நேரத்தில் உனக்கான ஒரு நல்ல செய்தி உன்னிடம் நான் சொல்லப் போகின்றேன். நீ விரும்பியது உன்னை தேடி வரும். நீ தேடியது உனக்கு இன்றே கிடைத்துவிடும் தங்கமே. நீ என்னை முழுமையாக நம்ப ஆரம்பித்து விட்டாயல்லவா? அதனால் இனி உன்னுடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கப் போகின்றது. என்னிடம் எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருந்தாய். நான் விரும்பியது எதுவுமே நடக்கவில்லை அப்பா. எப்பொழுது நான் சந்தோஷமாக இருப்பேன்? எனக்கான வாழ்க்கையை நான் எப்பொழுதுதான் வாழ்வேன் என்று கேட்டாய் அல்லவா தங்கமே? அதனால்தான் ஒரு நல்ல முடிவை எடுத்து உன்னிடம் பேசவே நான் வந்திருக்கின்றேன். என் வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன, நான் அதை சுமந்து கழிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குருவாகி விடுகின்றாய். மனம்தான் காரணம் எல்லாவற்றிற்கும். அதை என்னிடம் ஒப்படைத்து விடு தங்கமே. நீ அழுத நாட்கள் அனைத்தும் வெகு விரைவில் மாறும். உன் வலி எனக்கு தெரியும். அதை தாங்கும் சக்தியை நான் உனக்கு தருகின்றேன். கவலைப்படாமல் தைரியமாக வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினை. அனைத்தும் ஒரு நாள் நிச்சயம் மாறும். நான் இருக்கின்றேன். நீ எதையெல்லாம் இழந்து தவிக்கின்றாயோ அவையெல்லாம் தானாகவே உன்னிடம் வந்து சேரும். இன்னும் சற்று நேரத்தில் ஒரு நல்ல செய்தியை நீ உன் செவிகளில் கேட்கப் போகின்றாய். நீ விரும்பியது கேட்டது அனைத்துமே உன்னை தேடி தானாகவே வரும் தங்கமே. இது இந்த முருகன் அப்பாவின் தெய்வ வாக்கு. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.